நம்ம இப்போ கறி வடை செய்ய போகிறோம். கறி அரை கிலோ எடுத்துகிட்டு வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம ஒரு விசில் விட்டு எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பொடியாக தான் வெட்டிட்டு வந்திருக்கணும், அவங்களுக்கு தெரியல, இப்படி கொண்டு வந்துட்டாங்க. நம்ம வேக வச்சு கூட அரைச்சிக்கலாம். இப்போ ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டு காட்டுறேன். கொஞ்சமாக இதோட தண்ணி சேர்த்துக்கலாம், நிறையா சேர்த்துக்கலாம் போதும். இப்போ நம்ம தண்ணி இந்த தண்ணி வந்து வேகிறதுக்கும் இதுக்கு சரியாக போயிடும். அப்படி மீதி இருந்தால் கூட நம்ம அரிசி மாவு கடலப்பருப்புலாம் போடும்போது அரைச்சி போடும்போது பத்தாது. நம்ம அந்த தண்ணியை தெளித்து கூட நம்ம பிணைஞ்சிக்கலாம். இப்போ விசில் விட்டு எடுத்துக்கலாம். கறி வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ஒரு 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 ரெண்டு ஒரு எலும்பு இருந்துச்சா அதை நீக்கிட்டு சதையாக எடுத்து வச்சுருக்கோம் நம்ம. இது வந்து வடை சுடுறதுக்கு வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இது ரெண்டு வரமிளகா, நாலு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டி பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி, கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கடலை பருப்பு பாருங்கள், ஒரு அரை டம்ளர் போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சி போடணும். பட்டை, லவங்கம், சோம்பு. சோம்பு ஒரு ஸ்பூனு. பட்டை சின்ன சின்னதாக இருக்குன்னு ஒரு நாலஞ்சு பீஸ் வச்சுருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டு வைங்க. அஞ்சு லவங்கம் வச்சுருக்கேன் நான். இப்போ இதெல்லாம் நம்ம அரைச்சிக்கிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு இதெல்லாம் போட்டுக்கலாம். பட்டை, சோம்பு, கிராம்பு போட்டிருக்கேன். பச்சை மிளகாயும் வரமிளகாயும் காரத்துக்கு தகுந்தது சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு போட்டிருக்கேன். பூண்டு இதெல்லாம் பல்சில் விட்டு எடுத்துக்கிட்டு இது கூட பருப்பு, கடலப்பருப்பையும் போட்டு அரைச்சி எடுத்துட்டு கறியும் அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். கறி, பருப்பு, மசாலா இதெல்லாம் அதில் ஒன்றா சேர்ந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம இது வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலாம் அதோட நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கறி வேகிறதுக்கு மட்டும்தான் போட்டோம். இப்போ நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு இது. இப்போ சேர்ந்து இதெல்லாம் ஒன்றா பிணைஞ்சு நம்ம எண்ணெய் காய வச்சு போட்டு எடுத்துகிட்டு வரலாம். நல்லா கை வச்சு கலக்கிக்கலாம். என்ன காஞ்சிட்டு காஞ்சிக்கிச்சு. இப்போ நம்ம அதை கறியை வந்து வடையாக தட்டி போட்டுக்கலாம்.
எண்ணெய் காஞ்சதையும் கொஞ்சம் மீடியமாக வச்சு போட்டோம்னா உள்ள வரைக்கும் நல்லா வெந்திருக்கும். கையில் வச்சு போட்டோம்னா உள்ளெல்லாம் வேகாது, மேலே ரொம்ப செவந்து போயிடும். நம்ம சிம்மில் வச்சு போட்டு எடுக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்துக்குச்சு. இப்போ அதை அப்படியே அழகாக திருப்பி போட்டுக்கலாம். சைடு வெந்துருச்சு. இப்போ அதை நம்ம எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு நம்ம எடுத்துகிட்டு வரலாம். இதே மாதிரி எல்லா வடையும் எடுத்து போட்டுட்டு வந்துட்டு பார்க்கலாம்.
சுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.